ஆல்ரெடி என்னை பற்றி நிறையவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு அஹ் நம்ம சார். சார் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால இருந்து கொரோனா டைம்ல, லாக்டவுன் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஸ் பிஸ்னஸ் எனக்கு V P Hariprakash sir, Nancy ma'am, Hariprakash sir wife Nancy ma'am, Sudha Senthilkumaran அவங்க பேர் அவங்க மூலியமாக தான் எனக்கு இந்த ஆக்சிஸ் பிஸ்னஸ் வந்துச்சு. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நான் கடவுளுக்கு அடுத்த ஸ்தானத்துல தான் பார்க்குறேன். ஏன்னா நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன். சின்ன வயசுல இருந்து கஷ்டம் தான். எங்க அப்பா வந்து நான் மூணு வயசா இருக்கும்போது இறந்துட்டாங்க. ஒரு இட்லி கடை வச்சு எங்க அம்மா வந்து எங்களெல்லாம் வளர்த்து படிக்க வச்சாங்க. அப்படி ஒரு சாதாரண ஃபேமிலியில இருந்து மேரேஜ் பண்ணி மகாராஷ்டிரா போய் எங்க வீட்டுக்காரர் அங்கதான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க போயிருந்தோம். ஏதாவது ஒரு நம்ம படிச்சிருக்கோம், ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணணும், நம்ம வீட்டுக்காருக்கும் சப்போர்ட் பண்ணணும், நம்ம நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி நம்ம பொண்ணு கஷ்டப்படக்கூடாது. இந்த சுச்சுவேஷனுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்ம வீட்டில இருந்து ஏதாவது சம்பாதிக்க முடியுமா நிறைய சர்ச் பண்ணப்ப நிறைய விஷயத்துல நானும் ஏமாந்துருக்கேன். ஒரு நெட்வொர்க் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன், ப்ராடக்ட் பேஸ் கம்பெனியில். அதுக்கப்புறம் அது மூலியமாக தான் நான்சி மேம் பழக்கமானாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த ஆக்சிஸ் இந்தியா பிஸ்னஸை உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதமாக காடியை வாழ்க்கை என்னோட கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்னோட வாழ்க்கையை மாத்துறதுக்காகவே ஒரு கிஃப்டாக கொடுத்துருக்காருன்னு தான் நான் ஆக்சிஸ் பிஸ்னஸை பார்க்குறேன். நான் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு பாட்டுள்ள கஷ்டப்பட்டேனோ ஆக்சிஸ் மூலியமா சார் சொன்ன மாதிரி ஒரு எழுபது லட்சம் ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு சொந்த வீட்டில் குடியிருக்கேன். இன்னைக்கு என் பேர்லயும் சொத்து இருக்கு அப்படின்னு சொல்லும் போதே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சொல்லப்போனா ஆல்மோஸ்ட் எல்லாரும் சொல்லுவாங்கல்ல லைஃப் ஸ்டைல் மாறும் மாறும்னு சொல்லிட்டு, அது ஏன்னா நானே சொல்லிக்குவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேனோ, எதுக்கெல்லாம் நான் ஏங்குனேனோ அந்த விஷயம் எல்லாமே எனக்கு ஆக்சிஸ் மூலியமா கிடைச்சிருக்கு. மலேசியா ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக குவாலிஃபை ஆகிட்டு போயிட்டு வந்தோம், ஃபேமிலியாக போயிட்டு வந்தோம். அதுவுமே ஃப்ளைட்டு, ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு, அதுவும் எனக்கு ஆக்சிஸ் மூலியமாக தான் கிடச்சி. இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போனால் என்னை பற்றி பேசினா அதுலேயே டைம் ஃபுல்லாக சரியாயிரும். நான் வந்து நம்ம கம்பெனியோட ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு நம்ம நாப்கின் பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கேன். என்னோட நேம் வந்து ஆஜரம்மாள். நான் ஃபஸ்ட்டு அதையே சொல்ல மாட்டேன். சரி, ஓகே. இந்த கம்பெனியில் one of the chief executive டைரக்டராக இருக்கேன். Next sir.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்துட்டு அந்த காலத்துல அடுப்படியிலேயே எல்லாம் அவங்க லைஃப்பை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. சமைக்க, குழந்தைகளை பார்க்க, குழந்தை பெற்றுக்க, இதுக்கு மட்டும் தான் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு நவீன காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிடுச்சு. மொபைல்னு ஒரு விஷயம் வந்த பின்னாடி எப்படி இன்னைக்கு எல்லாமே ஆன்லைன் எல்லாமே அந்த மாறிடுச்சு இல்லைங்களா? அது மாதிரி இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ம நம்ம பெண்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மனதளவுலையும் ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு ஈக்குவலா இன்னைக்கு பெண்கள் எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வந்துட்டு சாதனை படைச்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஒரு பெண்ணு வந்து பாத்தீங்கன்னா கடவுளோட இன்னொரு அவதாரமா தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு குழந்தைய பெற்றிருக்கக்கூடிய தன்மை வந்து நமக்கு வந்துட்டு கடவுள் பெண்ணு பெண்ணுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த பெண்ணுக்கு பின்னாடி ஒரு வலிகள் இருக்குது அப்படிங்கிற அந்த மாசம் ஆனா வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம்னால வர்றதை வந்து ஆண்கள் வந்துட்டு என்னைக்குமே அதை உணர முடியாது. ஆனா அந்த பெண்களுக்கு நம்ம வந்துட்டு ஜஸ்லீப் நாப்கின் மூலியமா ஒரு விடிவு காலம் கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். ஆஹ் அதை பத்தி தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். Yes sir. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா எண்பது சதவீதம் பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா மகளிர் வந்து கர்ப்பப்பை கோளாறுனால பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எதனால இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா தரம் குறைந்த முறையற்ற நாப்கினை உபயோகப்படுத்துறதுனாலதான் இந்த நோய்க்கு வந்து ஆளாகிறாங்க. அதே மாதிரி இந்தியாவுல அறுபத்தி நாலு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா சானிட்டரி நாப்கின் தான் பயன்படுத்துறாங்க. அந்த காலத்துல துணியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சானிட்டரி நாப்கின் உபயோகப்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஒரு வருடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சுமார் பன்னெண்டு புள்ளி மூணு மில்லியன் சானிட்டரி நாப்கின் பயன்படுத்தப்படுதுன்னு இங்க ஆராய்ச்சியில சொல்றாங்க. இன்னைக்கு வந்துட்டு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனையில வந்து ஒரு செகண்டுக்கு ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்கன்னு சயின்டிபிக்கா ப்ரூஃப் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் சார், நம்ம எக்ஸ் பிராண்ட் தான் நம்ம ஆல்மோஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்போ பயன்படுத்திட்டு இருக்க பிராண்ட்ஸ் வந்து நம்ம விஸ்பர், ஸ்டேஃப்ரி இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல இது யூஸ் பண்றதுனால நமக்கு என்ன கெடுதல் இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன். இந்த நாப்கின் வந்துட்டு பயன்படுத்துறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இதெல்லாம் எப்படி பிராண்டா மாறுச்சு? நம்ம எல்லாமே என்ன செய்யறோம், டிவில ஆடு பாக்குறோம் இல்லைங்களா? பெண்கள் வந்து ஆடலாம், ஓடலாம், குதிக்கலாம், எங்க வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு வீராங்கனைகள் இது மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் அவங்கள வந்துட்டு காமிச்சு அவங்களாம் இதை உபயோகப்படுத்துறாங்கன்னு சொல்லி அதை பார்த்து தான் நம்ம வந்து சானிட்டரி நாப்கின் ஒன்றை வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம் இல்லைங்களா? ஆனா உண்மையிலேயே அவங்க வந்து இந்த பிராண்டை தான் யூஸ் பண்றாங்கன்னு நமக்கு கன்ஃபார்மா தெரியுமா? எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி விளம்பரத்துல நடிக்க வர்றாங்க. இன்னைக்கு இதுக்கு முன்னாடி நம்மளே வந்து பாத்தீங்கன்னா வேற பிராண்டு நம்ம ஃபெமி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் இல்லைங்களா, நம்ம ஆக்சிஸ்ல. அது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆர்கானிக் நாப்கின் தான். அதை அதை வந்து நயன்தாரா வந்துட்டு இன்னைக்கு அதோட பெனிஃபிட்லாம் தெரிஞ்சு இன்னைக்கு அவங்க இதுல பார்ட்னரா சேர்ந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஃபெமி நாப்கின்ல சொல்றேன். அப்ப அவங்களும் ஒரு நாப்கினை வச்சு பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நடிகை நம்ம பண்ணும்போது நம்ம கம்பெனி ஜஸ்ட்லீப்ப வந்து அதுக்கு அதை விட எக்ஸ்ட்ராவே பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம சொந்த தயாரிப்புல உருவாக்குனது யூரோப்பியன் டெக்னாலஜியில பண்ணதுதான் நம்ம ஜஸ்ட்லீப் நாப்கின். ஆனா இந்த இந்த மாதிரி பிராண்ட் யூஸ் பண்றதுனா என்னென்ன என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்றாங்க அது தயாரிக்கிறதுக்குன்னு பாத்தீங்கன்னா டயாக்சின், பூச்சிக்கொல்லி, அதுக்கப்புறம் சூப்பர் ஆப்ஷன் பாலிமர்ஸு, நமக்கு வந்து வாடை அடிக்காமல் இருக்கிறதுக்கு வா வாசனை திரவியங்கள், பிளாஸ்டிக்கு, இது மாதிரி வந்து உங்களுக்கு ஏற்கனவே வந்து ரீசைக்கிள் பண்ண பிளாஸ் இது பேப்பர்ஸ் அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை கூலாக்கி உங்களுக்கு வந்து காட்டனாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் கலந்துருக்கனால நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது அந்த அந்த டயாக்சின்ற ஒரு கெமிக்கல் வந்து ஃபார்ம் ஆகுது. இது ஏன்னா கெமிக்கல் பொறுத்த வரைக்கும் ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகும்போது அது ஒரு ஒரு இது ஃபார்ம் ஆகும் இல்லைங்களா? அது மாதிரி டயாக்சின்றது வந்து ஹார்மோன் கூட வந்து பார்த்தீங்கன்னா விளையாட ஆரம்பிச்சிடும். சினைமுட்டை வள சினைமுட்டை வளர்ச்சியை வந்து தடுக்கிறது, சினைப்பையில வந்துட்டு நீர்க்கட்டியை உருவாக்குது, ஃபைப்ராய்டு கட்டி, கருக்குழாயில கட்டி, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், தைராய்டு, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் வேலையில் மாறுபாடு, அதே மாதிரி அலர்ஜி, தோல் வந்து கருத்து போதல், அரிப்பு ஏற்படுதல், வெள்ளைப்படுதல், இது மாதிரி உங்களுக்கு நிறைய நமக்கு வந்துட்டு சைடு எஃபெக்ட் இருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்துட்டு திடீர் மரணம், ஹார்ட் அட்டாக்லாம் இப்போ வந்துட்டு வர ஆரம்பிக்குது. நீரிழிவு டயாபெட்டிஸ் வருது, டிப்ரெஷன் ஆகி மன அழுத்தம் வருது, கருமுட்டை புற்றுநோய் வருது, குழந்தை இல்லாம போகுது, மார்பக புற்றுநோய் வருது, கருவளர்ச்சி சிதைவு ஏற்படுது. ஏதோ கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ பிள்ளைங்க எல்லாம் பெத்தாங்க. ஆனா இன்னைக்கு நிறைய குழந்தை இல்லாம ஹாஸ்பிட்டல் போறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. பாக்குறீங்களா இல்லையா? எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் இது எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். அதே மாதிரி அலர்ஜி வரும். இந்த மாதிரி எல்லா விஷயமே நமக்கு வந்துட்டு எல்லாரும் அன்றாடம் வந்துட்டு பெண்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒன்று தான். நெக்ஸ்ட், அப்ப இதுக்கு என்ன தீர்வு, அப்ப நம்ம எந்த இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஜஸ்லீப் நம்மளோட யாக்கை பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சானிடரி நாப்கின் இது வந்து ரெண்டு டைப்ல வந்து வருது. த்ரீ தேர்ட்டி எம்எம்ல வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேட் இருக்கும் உங்களுக்கு, அது டபுள் எக்ஸ்எல். டூ நைன்டி எம்எம்ல வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேட் இருக்கும், இது எக்ஸ்எல் சைஸ். இந்த ரெண்டு சைஸ்ல உண்மையிலே வந்துட்டு நம்ம எம்டி சாருக்கு இந்த இடத்துல thanks சொல்லணும். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம கம்பெனியில வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவங்க ஆரோக்கியத்துல வந்து பார்த்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் எப்படி வேணாலும் பண்ணலாம். நான்லாம் ப்ராடக்ட் இல்லாமலே பிஸ்னஸ் பண்ணி தான் நிறைய லட்சங்கள் சம்பாதிச்சேன் இன்னைக்கு. ஆனால் உண்மையிலேயே நான் இதை சொல்றதுல ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த மாதிரி ஒரு பிராண்டை கொடுத்து எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கானிக் நாப்கின் ஒரு இன்னைக்கு என் பொண்ணு வந்து இந்த மாதிரி நாப்கின் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை யூஸ் பண்ண பின்னாடி நிறைய டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுச்சு. அப்போ இவ்வளோ நாளாக நம்ம வந்து அந்த கெமிக்கல் பேடை யூஸ் பண்ணி நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது, இன்னைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிருக்குன்னு யோசிக்கும் போது நம்ம எம்டி சார் பார்த்து பார்த்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அப்படி அந்த இந்த நாப்கின்ல என்ன இருக்கு அதையும் பார்த்துருவோமா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா பத்து லேயர் இருக்குங்க. இந்த பத்து லேயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு லேயர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாக காட்டன் பேஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் லேயர் உங்களுக்கு இருக்கும். இதுல அஞ்சு வகையான டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் அது அஞ்சு வகையான டெக்னாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது வந்து யூரோப்பியன் டெக்னாலஜினால உங்களுக்கு உருவாக்குனது ஆனியன். இதுதான் மெயின். இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவை உருவாக்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது தவிர்க்குது. இது kills bacteria, removes odour, relieve stress and balance mood swings ஸ்விங்ஸுங்கிறது. அதாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் வீசுறது அதை தடுக்குது. அதே மாதிரி நம்ம பேட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக two two hours three hours தான் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மோஸ்ட்லி வந்துட்டு நிறைய பேர் அதை மாற்றுறதுக்கு இது பண்ணிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருப்போம், இல்லை ஒரு நாளைக்கு ரெண்டு பேடு இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம் இல்லைங்களா? ஆனால் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே யூஸ் பண்ணால் அந்த கெட்ட ரத்தத்துலேருந்து வர்றது வந்து பாக்டீரியா உருவாகி உங்களுக்கு கர்ப்பப்பைக்குள்ளே திருப்பி போகும்போது தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அந்த பிரச்சனையை தடுக்கிறது இந்த ஆணையம், ஓகேங்களா? அடுத்து நானோ சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா revitalise cells and support immune system. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்யூன் சிஸ்டத்தை வந்து பூஸ்ட் பண்ணுது. ஃபேர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஃப்ரா வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராரெட்டு உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷனை வந்து அதிகப்படுத்துது. மேக்னெட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் மென்ஸ்ட்ரல் டிஸ்கம்ஃபர்ட். நம்ம வந்துட்டு ஃப்ரீயாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மேக்னெட்டிக் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கிட்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி மைக்ரோபியல் ஏஜென்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கர்ப்பப்பை சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணக்கூடியது, ஓகேங்களா? லீக் ப்ரூஃப் லாக்கிங் சிஸ்டம் இருக்கிறதுனால இது நேச்சுரல் அப்சர்பன்ட் ஜெல் வந்து உங்களுக்கு அப்சர்ப்ஷன் லாக்கிங் ஃப்ளூயிட் இன்ஸ்டன்ட்லி அப்படின்ற மாதிரி இருக்கு. இது வந்து என்னன்னா நார்மலாக நம்ம யூஸ் பண்ற பேடு வந்து பார்த்தீங்கன்னா இருபது மில்லி தான் உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்கு. ஆனா நம்மளோடது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மடங்கு அதிகமா நூறு மில்லி இரநூறு மில்லி வரைக்கும் கூட வந்து பார்த்து அஞ்சு அஞ்சுல இருந்து பத்து மடங்கு வரைக்கும் அதிகமா அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி நம்மளோட நாப்கின்ல இருக்கு. அப்ப வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட நம்ம தைரியமா இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதை எந்த ஒரு பாக்டீரியாவும் உருவாக போறது கிடையாது. அது யூஸ் பண்றதுனால கெமிக்கல் அது அப்படியே உள்ள போய் பாக்டீரியா உருவாகுது. ஆனா நம்மளோடது வந்து அந்த பாக்டீரியாவை கொல்லுது. அப்படிங்கும்போது கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரி பண்ணக்கூடியதா இருக்கிறதுனால இது வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி அஞ்சு வகையான டெக்னாலஜியை யூஸ் பண்ணி full and full cotton, aloe vera gel இந்த மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்க. இதுல பிளாஸ்டிக்ங்கிறது சுத்தமா கிடையாது. நம்ம நார்மலா யூஸ் பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் கலந்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ப்ளீச் யூஸ் பண்றாங்க, ஒயிட்டா இருக்கிறதுக்கு ப்ளீச் யூஸ் பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு பிளாஸ்டிக்கே தடை பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு பெண்ணுறுப்புல வந்து அந்த பிளாஸ்டிக்கை தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் அஞ்சு நாள் மேக்சிமம் எல்லாருக்குமே நாலுல இருந்து ஏழு நாளைக்கு அந்த பீரியட்ஸ் இருக்கும். அப்படிங்கும்போது அது தொடர்ந்து ஒரு அஞ்சு அஞ்சு நாள் ஏழு நாள் வரைக்கும் நம்ம அந்த பிளாஸ்டிக்கை நம்ம அந்த பெண்ணுறுப்புல வைக்கும்போது எவ்வளவு வகையான பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத நீங்களே யோசிக்க யோசிச்சுக்கோங்க. இதுல வந்து எந்த ஒரு எந்த விதமான செயற்கை ரசாயனங்கள் வந்து எதுவுமே கலக்கவே கிடையாது. Full and full organic. இதுல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. Next sir.
இந்த இது யூஸ் பண்றதுனால என்னென்ன ப்ராப்ளம் சால்வ் ஆகுது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்லீப் சானிட்டரி நாப்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் ஸ்ட்ரிப் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து ஒரு பரிணாம வளர்ச்சிக்காக உதவுது. இது ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் இன்ஃப்ராரெட் நானோ கிட்டின் அப்படின்ற டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட பாக்டீரியாவை கொண்டு கொன்று இன்ஃபெக்ஷன் வராமல் காக்குது. இன்ஃபெக்ஷன் வராமல் காக்கிறனால இர்ரெகுலர் பீரியட் கூட ரெகுலர் பீரியடாக மாறுது ஆகுது. ஏன்னா இது வந்து நான் உண்மையிலே சொல்லணும், என் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி டூ டைம்ஸ் வந்துட்டு பீரியட்ஸ் ஆகும். ஆனால் இப்போ வந்து கண்டினியூவாக ஃபோர் மந்த்தாக யூஸ் பண்ணுறேன். கரெக்டாக அந்த டுவெண்ட்டி எயிட் டேஸ் சைக்கிள் வந்துட்டு நார்மல் ஆயிருக்கு. இந்த விஷயம் தான் நான் வந்துட்டு சரியாச்சுன்னு சொல்லி சொன்னேன் நான். இது மாதிரி உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸை கூட வந்துட்டு சரி பண்ணக்கூடியது இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃபுல்லாக காட்டன் கவர் தான் இருக்கு. நீங்கள் நாள் முழுவதும் எந்த ஒரு அரிப்பு அலர்ஜி எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக யூஸ் பண்ண வைக்குது. பின்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கசிவும் இல்லாமல் நிரம்பி வழியாமல் தடுக்குது. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காற்று மெயினாக வந்து அந்த ஆக்சிஜன் போகிறது மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேயர்ஸ் வந்து அழகாக வந்து உருவாக்கியிருக்காங்க. நம்மளோட பாக்ஸை பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஈஸியாக ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து ப ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசை கூட வந்து பார்த்தீங்கன்னா கம்மு கிடையாது. நம்ம ஃபுட்டுக்கு யூஸ் பண்ணுறது சோறு மாதிரி தான். ஃபுட்டு ஃபுட்டுக்கு யூஸ் பண்ணுற பசை பசையை தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி அந்த பேடை நீங்கள் எடுத்து பார்த்தா தெரியும், ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க. நார்மலாக நம்ம வந்துட்டு வேற பிராண்டட் நாப்கின் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பேடை எடுப்போம், எங்கேயாவது கபோர்டில் ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு மறைவாக தான் வச்சிருப்போம். யாருமே வந்து வீட்டில் வெளிப்படையாக காமிக்கிற மாதிரிலாம் வைக்க மாட்டோம் இல்லைங்களா? அப்படி வச்சிருக்கும் போது என்ன ஆகும், உங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியாத உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத தூசி, கிருமிகள், வைரஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இங்கே பசையை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இது அழகாக எடு இது ஃபுல்லாகவே கவர் ஆயிருக்கு. இதை நீங்கள் அழகாக பேக்ல வச்சுட்டு நீங்கள் எங்கே வேணாலும் வெளியில ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பேக்லேயே வைக்கிறாங்க, அதில் தூசிலாம் இருக்கும். இதே நார்மல் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதில் போயிட்டு ஒட்டுங்களா இல்லைங்களா? சின்ன சின்ன தூசி துகள்னால தானே வைரஸ் பாக்டீரியா எல்லாமே ஒரு நமக்கு வந்துட்டு அஃபெக்ட் ஆகுது. இது ஃபுல்லாக கவர்ல இருக்கு. இது கூட எல்லாமே அதை விட வந்து முக்கியமானது. இது வந்து இதை நீங்க புதைச்சி வச்சாலும் யாரும் தீங்கு எதுவுமே கிடையாது. இது வந்து மண்ணோட மண்ணா மக்கி போறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிஇ குறியீடு இருக்கும். இந்த சிஇ குறியீடு வந்து பாத்தீங்கன்னா யூரோப்ல, அதாவது விலங்கினங்கள், தாவரங்கள், மனிதர்களுக்கு வந்து எந்த இடையூறும் கிடையாது அப்படின்ற ஒரு தர சான்றிதழ். அதுக்குதான் சிஇ குறியீடு வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்க நார்மல் நீங்க யூஸ் பண்ற பிராண்டுன்னு சொல்றீங்க, அது இருக்குதான்னு போய் செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இப்ப வந்துட்டு நம்ம நார்மலா நம்ம வந்துட்டு டஸ்ட்பின்ல தான் தூக்கி போடுவோம். அதை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பறவைகள் எல்லாமே யூஸ் ஏதாவது அது படும்போது அதுகளுக்கும் ஒரு பிரச்சனை வரும். பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தானே சொல்றாங்க. அது மாதிரி நம்மளோடது வந்து பாத்தீங்கன்னா மண்ணில் நீங்க புதைச்சா அஞ்சு நாள்லயே மண்ணோட மண்ணா மக்கி போயிடும். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம பூமிக்கும் பாதுகாப்பு பாதுகாப்பானது, எந்த உயிரினங்களுக்கும் பாதிப்பை தராம பாதுகாக்கிறது பாதுகாக்குது.
இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பத்து லேயரோட பெனிஃபிட்ஸ் ஃபுல்லாவே கொடுத்துருப்பாங்க. ஸ்டார்டிங்கே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா காட்டன் தான். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சர்ஜரிக்கு யூஸ் பண்ற காட்டன் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. நம்ம இதனால வந்துட்டு அந்த அலர்ஜி வர்றது எல்லாமே தடுக்கப்படுது. பதினாலு பாக்கெட் கொடுக்குறாங்க. ஒரு பாக்கெட் வந்து இரநூத்தம்பது ரூபா. நீங்க கட்டுறது மூவாயிரத்தி எழுநூறு, மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ப்ராடக்ட் கொடுத்து உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கூப்பனும் கொடுக்குறாங்க. அந்த இரநூறுபாங்கிறது டெலிவரி சார்ஜ். நீங்க நேரில் குரோம்பேட்டை ஆஃபீஸ்ல, திருச்சி ஆஃபீஸ்லேயே போயிட்டு வாங்குனீங்கன்னா அந்த இரநூறுவா கூட ரீஃபண்ட் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூறுபா அறுபது பாயிண்ட்ல வேல்யூல கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாப்கின் தராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒர்த்துள்ள ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைச்சிருது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் கூப்பனும் கொடுத்துறாங்க. நெக்ஸ்ட் நூறு பாயிண்ட் வேல்யூல வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு முப்பது நாப்கின் கொடுத்துட்றாங்க. டிஸ்கவுண்ட் கூப்பன் ரெண்டாயிரம் ரூபாய். அந்த முப்பது நாப்கினோட ஒர்த்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். இதுல ஏதாவது நஷ்டம் இருக்கா? நம்ம காசுக்கு ஒரு ஆரோக்கியமான நம்ம எல்லாருமே பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்டை தான் நம்ம கம்பெனி கொடுத்து இதுல சம்பாதிக்கிற வாய்ப்பு, வாரம் அறுபதாயிரம் சம்பாதிக்கிற வாய்ப்பு இங்க கிடைக்குது. இன்னைக்கு ஆக்டர்ஸ் எல்லாம் இந்த நாப்கின் பிசினஸ் எடுத்து பண்ணும்போது நம்ம வாழ்க்கை மாறணும்னு சொல்லிட்டு ஏன் நீங்க வந்துட்டு இதை தைரியமா பேசுங்க. நம்ம வந்துட்டு யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் பண்ண போறது, நல்லதுதான் பண்றோம், நன்மை தான் செய்யறோம். மத்தவங்க வந்துட்டு வெளியில அந்த அவேர்னஸ் இல்லாம இருக்கிறாங்க. அந்த கெமிக்கல் பேட் யூஸ் பண்றதுனால என்னென்ன கெடுதலுங்கிறத நீங்க தெளிவா விளக்கி நம்மளதுல என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு சொல்லி புரிய வச்சாலே கண்டிப்பா வந்துட்டு எல்லாருமே வாங்குவாங்க. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய சொல்லுவாங்கல்ல, சீப்பான ப்ராடக்ட் வந்து என்னைக்குமே பெஸ்டா இருக்காது, பெஸ்டான ப்ராடக்ட் சீப்பா இருக்காது. டூ ஃபிஃப்டி ருபீஸ் பெரு எல்லாரும் சொல்றாங்களா காஸ்ட்லியா இருக்குன்னு சொல்லிட்டு, நம்ம வந்து பெஸ்ட்டுங்க. அப்ப வந்து காசு அது காஸ்ட்லினா கூட ஆமாங்க என்னோட பெஸ்டானது குவாலிட்டியானது அப்படின்னு சொல்லுங்க. அதோட இன்னொரு விஷயமும் ஏற்கனவே இங்க சொல்லியிருப்பாங்க, நாலு பேட் அஞ்சு பேட் யூஸ் பண்ற இடத்துல நீங்க ஒரு பேட் யூஸ் பண்ணாலே போதும். இப்பெல்லாம் நான் பேக்கேஜ் வந்து பாத்தீங்கன்னா அது யூஸ் பண்ணியே வந்து பாத்தீங்கன்னா அந்த கெமிக்கல் பேட் யூஸ் பண்ணி ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆகுது. நான் கடையில போய் சூப்பர் மார்க்கெட்ல போகும்போது பாக்குறேன், அதுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கொடுத்துட்டு இருந்தவங்க இப்ப ஆறு நாப்கின் தான் உள்ள இருக்கு. நான் முப்பத்தஞ்சு ரூபாய் இருந்தது ஐம்பது ரூபாயா மாறி இருக்கு. பத்தா இருந்தது எட்டா, இந்த மாதிரி குவான்டிட்டியை குறைச்சு இன்னைக்கு விற்கிறாங்க. ஆனா அதையும் மக்கள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு வந்துட்டு இதை புரிய வச்ச ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றது மூலியமா நம்ம லைஃப் ஸ்டைலும் மாறுது. அதனால நீங்க வந்துட்டு சூப்பரா ப்ரொமோட் பண்ணுங்க. நீங்க வந்து பெண்கள் வந்துட்டு தயவு செய்து உங்க உடல் நிலையத்துல மட்டும் சமரசம் செய்யாதீங்க, சரியான தேர்வை செய்யுங்கள், உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம லேடிஸ் பொறுத்த வரைக்கும் காசை மிச்சம் பண்றோம்னு சொல்லிட்டு நம்மளோட உடம்ப நம்ம பாத்துக்கிறதே கிடையாது. ஆனா நம்ம தான் எல்லா வேலையும் வீட்டுல இருந்து, வீட்டுல குழந்தை பெற்றுக்கிறதுல இருந்து, குழந்தைய பாதுகாக்கிறதுல இருந்து, உங்களுக்கு வந்துட்டு வீட்டு வேலை செய்யறதுல இருந்து, கணவர்களை கரெக்டா வந்துட்டு ஆபீஸ்க்கு அனுப்புறதுல இருந்து நிறைய வேலை நம்ம தான் செய்யறோம். நம்ம நல்லா இருந்தா தான் குடும்பத்தை பாத்துக்க முடியும். அப்ப நீங்க வந்துட்டு ஆர்கானிக் நாப்கின், நம்மளோட ஜஸ்லீப் நாப்கின் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஆரோக்கியமா இருங்க. Thank you very much.